பொண்ணு மியா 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 மியாங்கும், மியா மியாண்டு. இந்த மியா குட்டி என்னம்மா? மியா மியா குட்டி ஐயா அங்கே பாருங்க, ஜாலியாக விளையாடுது பாருங்க. இந்த மியா குட்டி, மியா குட்டி என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மியா குட்டியை. மியா தாண்டி. ம் ம் மியா தாண்டி, மியா தாண்டி, மியா அங்குதுங்க. மியா மியா இங்கே பாரும்மா, மியா குட்டி இங்கே பாரு. என்ன பார்க்குது மியா குட்டி? பசிக்குதா? பசிக்குதா அதுக்கு? இப்போ தான் வெளியிலே வந்தோம். வெளியில் போயிட்டு மியா குட்டி பசிக்குதுன்னு கத்துது. பால் கொடுப்போமா மியா குட்டிக்கு? பிஸ்கட் கொடுப்போமா? என்னம்மா கொடுக்க? பால் கொடுப்போமா பிஸ்கட் கொடுப்போமா? என்ன கொடுக்கலாம்? பாலா பிஸ்கட்டா? மியா குட்டிக்கு என்ன கொடுக்கலாம்? மியா இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, என்ன வச்சுருக்காருன்னு பார்க்குது பாரு இது.